செந்துறையில் வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்கள் ஆகியோர் ஜாக் அமைப்பின் அறிவிப்புப்படி முப்பெரும் சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தியும், திருநெல்வேலி வழக்கறிஞர் சரவணராஜ் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், ஓசூர் வழக்கறிஞர் காளியப்பன் தாக்கப்பட்டதை கண்டித்தும் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், பொதுமக்கள் ஆகியோர் முப்பெரும் சட்டத்திற்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பி முழக்கமிட்டனர்.
குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சமஸ்கிருத பெயர்களில் சமஸ்கிருத பெயர்களில் சமஸ்கிருத பெயர்களில் சமஸ்கிருத பெயர்களில் சட்டங்களை சூட்டி சட்டங்களை சூட்டி ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். இந்துத்துவ சிந்தனையோடு இந்துத்துவ சிந்தனையோடு இந்துத்துவ சிந்தனையோடு இந்துத்துவ சிந்தனையோடு மத சார்பு கொள்கையோடு விடும் மக்கள் விரோத சட்டமான மக்கள் விரோத சட்டமான பேச்சுரிமை பேச்சுரிமை உள்ள ஜனநாயக நாட்டிலே
பேச்சுரிமை உள்ள ஜனநாயக நாட்டிலே
பேச்சுரிமை மறுக்கும்.
பேச்சுரிமை.